Welcome to Andhra சமையல். இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 தக்காளி, பூண்டு, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 உருளைக்கிழங்கு, 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவு மொச்சக்கட்டை எடுத்திருக்கேன், கருவாடு, புளி கரைச்சல். இதுதாங்க கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் போடலாங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்துடலாம் இதுலேயே. பச்சை மிளகா இல்லாத சமையலே கிடையாது எங்கள் வீட்டில். எல்லா சமையலுக்கும் அதை சேர்த்துக்குவோம். அது அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் எந்த சமையலானாலும். நல்லா வதக்கி விட்டு கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். சாதாரணமாகவே கருவாட்டு குழம்பெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட இது சாதத்துக்கு களி செஞ்சால் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு. அது இன்றைக்கி நம்ம மாங்காய் போட்டு மொச்சை போட்டு கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்க போது. எனக்கு சாதாரணமாகவே ரொம்ப பிடிக்கும். கருவாட்டு குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போன வருஷம் ஆடி மாதம் கூழ் ஊற்றுறப்ப செஞ்சேன். அதோடு அப்புறமா செய்யவே இல்லை. இன்றைக்கி செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால இன்றைக்கி செய்கிறேங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி நம்ம மாமூலாகவே கட் பண்ணி போடலாங்க. அது வந்து இப்போ தக்காளி கொஞ்சம் நத்து நத்தாக வர்றதுனால இந்த தக்காளியை வந்து மிக்சியில் வந்து ஒரு இந்த 4 தக்காளியை போட்டு சும்மா ஒரே ஒரு திருப்பு தான், ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இதை பாருங்கள், அப்படியே தக்காளி தக்காளியாகவே இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் நம்ம அப்படியே துருவுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் தக்காளி எடுத்து போட்டோம்னா குழம்பு நல்லா கிரேவியாகவும் இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். பசங்க வந்து தக்காளியெல்லாம் எடுத்து போடுறதுக்கு சான்ஸ் இருக்காது. இதை பாருங்கள் நல்லா எப்படி இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் எடுக்கணும். ரொம்ப அரைச்சா நல்லா இருக்காது, தக்காளி தொக்கு சட்னி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம இந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வந்தாச்சு.
இதுவும் தக்காளியை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். நம்ம எவ்வளோ எண்ணெயில் நல்லா வதக்கி நம்ம டேஸ்ட்டாக செய்கிறோமோ சமையல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. கருவாட்டு குழம்பே கிடையாது, எந்த குழம்பா இருந்தாலும் காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கி செய்யணும். எண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றினா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம் இப்போது. இது நல்லா வெந்த அப்புறமா நம்ம மாங்காய் சேர்த்துடலாம். மாங்காய் வெந்த அப்புறமா தான் மொத்தம் சேர்க்க போகிறோம். ஏன்னா அது பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இதுலேயே நல்லா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகிடணும் எண்ணெயிலேயே. அதுலேயே பாதி வெந்துடும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்புலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கலாம். எங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் தான் போடுறேங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ புளி கரைசல் சேர்த்துட்டு அவ்வளோதான். அவ்வளோதான், புளி கரைசல் ஊற்றியாச்சு. நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கணும் புளி. அது நல்லா கரைச்சி ஒரு கப்பில் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன் புளி கரைச்சல். அவ்வளோதான். அவ்வளோதான், நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காக வரட்டும். அது மாதிரி கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வைக்கலாம். வாங்க பார்க்கலாம் இப்போ குழம்பு எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா குழம்பு நல்லா வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் காய் வந்ததுன்னு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கருவாடு மாங்காயெல்லாம் போடலாம் அப்புறமா. அவ்வளோதான், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மொச்சக்கட்டை சேர்த்துடலாம்.
இது போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம மாங்காய் போட்டுட்டு அப்புறமா கருவாடு போட்டுட்டா குழம்பு தயாராகிடுங்க. அவ்வளோதாங்க. காய்கறி போட்டு மாங்காய் போட்டு மொச்சை கருவாடு போட்டு சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு எக்ஸலண்ட்டாக. இப்போ மாங்காய் கூட போட்டுடலாம். ஏன்னா மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் லேட்டாக போடலான்ட்டு இப்போ போட்டேன். இது போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து கருவாடு போட்டுடலாங்க. அவ்வளோதான். மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். அவ்வளோதான். மூடி திறந்து பார்க்கலாங்க. அவ்வளோதான், எல்லா காய்கறி சூப்பராக வெந்தாச்சு. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துடலாம். கருவாடு சீக்கிரமாக வெந்துடும், அதனால் இறக்குறப்ப சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படி போட்டு இறக்கிட்டா கருவாட்டு குழம்பு தயாராகிடும். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கருவாட்டு குழம்பு யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு செஞ்சால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் நம்ம எக்ஸலண்ட்டாக இப்போ மொச்சை கொட்டை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இன்னும் சூப்பராக இருக்கும். வாசனை தூக்குது கருவாட்டு குழம்பு. ஒரு செகண்ட் இருந்துட்டு ஆஃப் பண்ணிட்டா கருவாட்டு குழம்பு தயாராகிடும். அவ்வளோதான். பாருங்கள், எல்லா காய்கறியும் மிக்ஸ் ஆகிடுச்சு. கருவாடு பார்த்திங்களா நல்லா வெந்தாச்சு. அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு தயாருங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது, சரியான வாசனை தூக்குது. எனக்கு இப்போவே சாப்பிட்ணுன்னு தோணுது இருக்குது. இதுக்கு எக்ஸலண்ட்டாக சாப்பிட்ணுன்னா களி செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த கருவாட்டு குழம்போட மகிமையே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம ஏதோ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு பவுலில் மாற்றியாச்சு. பாருங்கள், சுவையான கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கலாம். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கருவாட்டு குழம்பு யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.